Hi friends, welcome to S P Creations. Friends, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது நம்ம வாழ்நார் பட்டிலேயே வந்து நியூவாக வந்திருக்கு அழகான traditional jari border with blouse sarees தாங்க பார்க்க போகிறோம். Traditional jari border with blouse சாரீஸ்மே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. நியூ கலெக்ஷன் வந்திருக்கு. பட் வந்தவுடனே வந்து பார்த்தீங்கன்னா டக்கு டக்குன்னு எல்லாமே போயிடுறதுனால நம்ம வந்து அழகாக வீடியோ போட முடிய மாட்டேங்குது. ஸோ கண்டிப்பாக நான் அடுத்து வர்ற வீடியோஸ்ல நம்ம அப்டேட் பண்ணுற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம் கண்டிப்பாக. ஸோ இப்போ பார்க்க போகிற சாரீ வந்து ரொம்பவுமே சூப்பரான ட்ரெடிஷ்னல் ஜரி பார்டருங்க. நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா golden zari, copper zari, silver ஜரின்னு சொல்லிட்டு ஸோ மூணு விதமான ஜரிஸ்ல போட்டிருக்கோம். என்னென்ன சாரீஸ்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா பார்க்கலாம் வாங்க. நீங்க நம்ம பார்க்க போற ஃபர்ஸ்ட் சாரீ அழகான ஒரு சில்லி ரெட் கலர் தாங்க. பாடி ஃபுல்லுமே வந்து அழகான சில்லி ரெட்ல நம்மளுக்கு இந்த மாதிரி குட்டி குட்டி புட்டாஸ் போட்டு அழகா அதுக்கு கீழே வந்து குண்டுமணி பார்டர், அந்த சின்ன பார்டர் சொல்லுவோம் பாத்தீங்கன்னா, அந்த சின்ன பார்டர் குண்டுமணி பார்டர் கொடுத்து நல்ல அழகான கான்ட்ராஸ்ட் கலர் பல்லுல போட்டு உங்களுக்கு பிளவுஸும் அதே மாதிரி கான்ட்ராஸ்ட்ல கொடுத்துருக்கோம். இது பாடி ஃபுல்லுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா புட்டாஸ் வந்துரும். இது சாரியோட பல்லு. பல்லு வந்து இந்த மாதிரி ஒரு சஃபயர் கிரீன் கலர்ல பல்லு வந்துரும். அதுல வந்து நம்மளுக்கு கான்ட்ராஸ்ட் புட்டாஸ் கொடுத்து அதுலயுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரைப்ஸ், அதாவது சீர்முந்தி கோடு வந்துரும். சாரியோட பல்லு அண்ட் சாரியோட பிளவுஸ். ஸோ இதுதான் இந்த சாரியோட ஃபுல் கலருமே. இந்த சாரி வந்து வந்து ரொம்ப கான்ட்ராஸ்டா இருக்கிறதுனால நம்மளுக்கு வியர் பண்ணும்போது நல்ல லுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்ல அழகான ஒரு லுக்கு கொடுக்கும் இந்த சாரி. இந்த மாதிரி சின்ன பார்டர் தான் இப்போ ட்ரெண்ட்ல போய்கிட்டு இருக்குது. ஸோ இந்த சாரியோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ thousand five hundred plus shipping வந்துடும். இப்போ நம்ம பார்க்கறது அழகான ஒரு க்ரீம் கலர் தாங்க. க்ரீம் கலர்ல நம்மளுக்கு அந்த பாடி ஃபுல்லுமே வந்து க்ரீமாவும் நம்மளுக்கு வர்ற பல்லு வந்து அழகா நம்மளுக்கு வந்து ஒரு காப்பர் ஒரு காப்பர் கலர்லையும் வந்திருக்கும். சாரியோட அந்த பார்டருமே வந்து பாத்தீங்கன்னா காப்பர் ஜரியில தான் கொடுத்துருக்கோம். வனசிங்காரம் பார்டர் வந்துடும். இதுல வனசிங்காரம் பார்டர்ல காப்பர் ஜரி கொடுத்துருக்கோம் இந்த சாரி. சாரியில வந்து புட்டாஸ் வந்து பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு நல்ல கான்ட்ராஸ்ட் புட்டாஸ். அதாவது சாரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஃபீட்ல இருக்கும். சாரியோட லென்த்துமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு five point five plus blouse வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் மீட்டர் வந்துடும். ஸோ சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் வந்துடும். ஸோ தாராளமா இருக்கும் சாரி வந்து. எவ்வளோ ஃபேட்டா இருக்காங்கனாலும் உடுத்தினாலுமே கரெக்டா இருக்கும் இந்த சாரி. இது சாரியோட பல்லு, பல்லு அண்ட் பாடி போர்ஷனு. இது சாரியோட பிளவுஸு. இந்த சாரியோட ப்ரைஸும் thousand five hundred plus shipping வந்துடும். இப்போ நம்ம பார்க்குற இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கிரீன் தாங்க. கிரீன் வந்து பாடியாவும் அதில் கான்ட்ராஸ்ட் புட்டாஸ் போட்டு கொடுத்து சைடில் வர ரெண்டு பார்டருமே வந்து நல்ல கெட்டி பார்டர்ல கொடுத்துருக்கோம். அந்த கெட்டி பார்டர் வர்ற இடத்துல ஜரிகை வந்து பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரியில போட்டிருக்கோம். ஸோ இந்த மாதிரி கெட் கெட்டி ஜரிக்கும் இந்த காப்பருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ சூப்பராக நல்லா தெளிவாக வந்து தெரியும் நல்லாவே.
இது சாரியோட பல்லு. பல்லு வந்து இந்த மாதிரி ஒரு ராயல் ப்ளூலேயே வந்து ஒரு டபுள் காம்பினேஷன்ல வந்துடும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு பிளவுஸும் போட்டுருவோம். இந்த சாரியோட ப்ரைஸும் நம்மளுக்கு thousand five hundred plus shipping வந்துடும். இப்போ நம்ம பார்க்குற கலர் வந்து பார்த்தீங்கன்னா அழகான அந்த மெட்டாலிக் கலர் மாதிரி இருக்குது. இது சாரியோட பாடி ஃபுல்லுமே வந்துடும் இந்த கலரு. நல்ல அழகான ஒரு கலர் காம்பினேஷன். அதுலேயும் இல்லாமல் நம்மளுக்கு ரெட்டப்பட்ட பார்டர்ல வேற வந்திருக்கு. ரெட்டப்பட்ட பார்டர் எப்பயுமே ட்ரெண்டு தாங்க. எப்பயுமே ரெட்டப்பட்ட பார்டர் போய்கிட்டே தான் இருக்கும். வாங்கினவங்களும் சரி, இப்போ புதுசாக வாங்குறவங்களும் சரி, குறிப்பிட்டு இந்த பேரை சொல்லியே வாங்குவாங்க. ரெட்டப்பட்ட பார்டர் இருக்கா, ரெட்டப்பட்ட பார்டர் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டே வாங்குவாங்க. அதுல இதுல ரொம்ப ஹைலைட் வந்து பாத்தீங்கன்னா இந்த அழகான டவர் பார்டர் டிசைன் தான். ரொம்ப ட்ரெடிஷ்னல் லுக்ல ரொம்பயுமே சூப்பரா இருக்கும். கட்டும் போதும் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ அழகான ட்ரெடிஷ்னல் லுக்லயும் நம்மளுக்கு எடுத்து கொடுக்கும். இந்த சாரியோட பல்லு இது. சாரியோட பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு அதே பிங்க் கலர்லயே வந்துடும். ஸோ சூப்பரான கலர் காம்பினேஷன்ங்க இதெல்லாம். அழகான ஒரு இங்கிலீஷ் கலர்ல ஒரு சூப்பரான ஒரு பிங்க் வந்து இருக்கும்போது எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க கலரு. அதுலேயே ஷைனிங்கும் அவ்வளோ சூப்பரா இருக்கு சாரி. சாரியோட ப்ரைஸும் அதே தாங்க. சாரியோட ப்ரைஸ் வந்து வெறும் thousand five hundred plus shipping மட்டும். இந்த சாரியோட கலர் வந்து நல்ல அழகான ஒரு ஃபேண்டா கலர் தான். நல்ல ஒரு ஃபேண்டால நம்மளுக்கு இந்த குண்டுமணி பார்டர், சின்ன பார்டர்ல கோல்டன் ஜரி போட்டு வந்திருக்குது. இதுக்கு முன்னாடி ஒரு குண்டுமணி பார்டர் பார்த்தோம். அது வந்து பாத்தீங்கன்னா காப்பர் ஜரியில நம்ம பார்த்தோம். இப்ப நம்ம பாக்குறது வந்து அழகான ஒரு கோல்டன் ஜரி பார்டர். ரொம்பயுமே சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். அழகான ஒரு ஃபேண்டா. ஃபேண்டானாலே எல்லாருக்குமே பிடிக்கும். நிறைய பேர் கேட்டு வாங்குற கலருமே கூட இது. இது சாரியோட பல்லு. பல்லு வந்து நல்ல ஒரு கிரீன் ஷேட் பல்லு. அண்ட் சாரியோட பிளவுஸும் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதே கலரே நம்மளுக்கு வந்து பிளவுஸும் இருக்கும். ஸோ ரொம்பயுமே சூப்பராக இருக்கும் கலர் காம்பினேஷனு. சாரியோட price thousand five hundred plus shipping வந்துடும். இப்போ நம்ம பார்க்குற இந்த கலர் வந்து பாருங்களேன், நல்ல ஒரு மெஜந்தாவும் வயலட்டும் மிக்ஸ்டான கலருங்க. கலர் நல்ல ஒரு டபுள் ஷேடு கலருமே கூட கட்டும் போது நல்ல நம்மளுக்கு அப்படி டூயல் டோன்ல வந்து நல்லா தெரியும். ஸ்டேஜ் ஃபங்க்ஷனாலும் சரிதான், நார்மல் நம்ம வந்து வெயில்ல வெளியில கட்டிட்டு போனாலும் சரிதான், அதோட சாரியோட ஷைனிங் வந்து செம்மையா நம்மளுக்கு லுக்கு கொடுக்கும். சாரியோட பார்டர் பாருங்க, பார்டர் வந்து கோல்டன் ஜெரி பார்டர், நல்ல ஒரு மேங்கோ டிசைன்ல நமக்கு நல்ல கெட்டி ஜரியில நம்மளுக்கு போட்டு கொடுத்துருக்கோம். சாரியோட ஃபுல் பாடி கலர். சாரியோட பல்லு பாருங்க, பல்லு வந்து ஒரு லைட் கிரீன் கலர் பல்லு, நல்ல ஒரு பேரட் கிரீன் கலர்ல நம்மளுக்கு வந்து பல்லு கொடுத்துருக்கு. சாரியோட பிளவுஸ். ஸோ என்ன சாரினாலுமே நம்ம வாங்குறத விட வாங்கி நம்ம உடுத்தும் போது தாங்க நல்லா தெரியும் இந்த சாரியோட லுக்கு எப்படி இருக்குது, நம்மளுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். ஸோ இந்த சாரியை நீங்க அந்த மாதிரி எதுவுமே பார்க்க தேவையில்ல, டக்குன்னு கண்ணை மூடிட்டு வாங்கிடலாம். அழகான கலர் காம்பினேஷன்ல நம்ம போட்டு கொடுத்துருக்கோம். சாரியோட price thousand five hundred plus shipping வந்துடும். இப்போ நம்ம பார்க்குற இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு டர்காய்ஸ் கலர் தாங்க. அதுல வந்து நம்மளுக்கு சில்வர் ஜெரி பார்டர் போட்டிருக்கோம். நான் ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட, நம்ம கிட்ட golden zari, copper zari, silver ஜெரின்னு சொல்லிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. இன்னைக்கு நான் காட்டுறது, இப்போ நான் காட்டுறது சில்வர் ஜெரி பார்டர் தான் காட்டிருக்கேன். அதுலயும் பர்டிகுலரா வனசிங்காரம் பார்டர். வனசிங்காரம் பார்டர் பயங்கரமான ஒரு ஃபெமிலியரான பார்டருங்க. நிறைய பேர் கேட்டு வாங்கக்கூடிய ஒரு பார்டர்ல இதுவுமே ஒண்ணு.
இது சாரியோட பல்லு. பல்லு வந்து dual tone, double shade colour பல்லு. ஸோ இந்த மாதிரி ஒரு டார்க் ஒரு லைட் ஷேட் கலருக்கு இந்த மாதிரி ஒரு டுயல் டோன் கலர் டார்க்ல வந்து போடும்போது ரொம்ப செமையா இருக்கும் சாரி. சாரியோட பிளவுஸ் இது. ஸோ இந்த சாரியோட ப்ரைஸும் நம்மளுக்கு thousand five hundred plus shipping வந்துடும். பியூர் ஒயிட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து அதாவது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு விரும்பி கேட்குற கலர்ல இது ஒண்ணுங்க. ஒயிட் ஷேட்ல என்ன கலர் இருந்தாலும் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பாங்க. ஆனா ஒரு சில பேர் வந்து பர்டிகுலரா அந்த பியூர் ஒயிட் தான் எடுப்பாங்க. இப்போ வந்து நம்ம கிட்ட பியூர் ஒயிட் இருக்குது. இந்த மாதிரி பியூர் ஒயிட்ல சின்ன பார்டர் சின்ன கரையா கொடுத்து ரொம்பயுமே நீட்டா வந்து நம்ம பண்ணியிருக்கோம் சாரி. நல்ல சூப்பரான ஒரு பியூர் ஒயிட். உங்களுக்கு வேணும்னாலுமே டக்குன்னு ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு புக்கிங் போட்டுக்கோங்க. இந்த சாரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஆர்டருக்கு வந்து நம்ம நெஞ்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம் வெளியில வந்து. அதுல வந்து இருக்கிற சாரி தான் இப்போ உங்களுக்கு காமிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த சாரிலையுமே சாரி பிளஸ் பிளவுஸோட வந்துடும் உங்களுக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா சின்னதா நீட்டா வந்து ஒரு சின்ன அந்த கோல்டு ஜரி மட்டும்தான் வரும். இதுல பிளவுஸ் வந்துடும். பிளவுஸ்ல நம்ம கரை கொடுத்துருவோம். அந்த சைட்ல வர பார்டர் கொடுத்துருவோம் இந்த சாரிக்கு. இந்த சாரியோட ப்ரைஸும் thousand five hundred plus shipping வந்துடும். இப்ப பாக்குற கலர் வந்து பாத்தீங்கன்னா நல்ல அழகான ஒரு மயில் கழுத்து கலரு. அதுல வந்து நம்மளுக்கு கான்ட்ராஸ்ட்ல புட்டாஸ் கொடுத்துருக்கோம். அதுலயுமே வந்து டிசைன் பாத்தீங்கன்னாலும் தெரியும், நல்லா அழகா மயில் போட்டு சின்ன புட்டாஸ் போட்டு கொடுத்துருக்கோம். இதுல வந்து காப்பர் ஜரியில நம்மளுக்கு கெட்டி பார்டர்ல கொடுத்துருக்கு. சாரியோட பாடி, சாரியோட பல்லு அண்ட் பாடி போர்ஷன். சாரியோட பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா இந்த மஸ்டர்ட் எல்லோ கலர்லயே பிளவுஸ் வந்துடும். ஸோ இந்த சாரியோட ப்ரைஸுமே நம்மளுக்கு வெறும் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும் தான் வரும். Thousand five hundred plus shipping வந்துடும். இப்போ நம்ம பார்க்குற கலர் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டார்க் அந்த கிரே கலர்ல இருக்குதுங்க. நம்ம இந்த ப்ளூபெரி கட் பண்ணா கூட ஒரு அழகான ஒரு கலர் வரும் பார்த்தீங்களா, அந்த அழகான ஒரு கலர் தான் இது. வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அழகாக குண்டுமணி பார்டர் கொடுத்து நல்ல ஒரு கோல்டன் ஜரியில போட்டு கொடுத்துருக்கோம். ரொம்ப சின்ன பார்டர், ரொம்ப அழகான நீட்டான பார்டர். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பார்டர் போட எனக்கு விருப்பம் இல்லை, சின்ன பார்டர் இருந்தால் காட்டுங்கன்னு சொல்றீங்களா, அந்த மாதிரி பர்சன்ஸ்க்கு வந்து ரொம்ப சூப்பரான ஒரு சூட்டபிளான ஒரு பார்டர் சாரியா இருக்கும்னு நினைக்கிறேன். சாரியோட பல்லு வந்து பார்த்தீங்கன்னா அழகான ஒரு பிளாக் கலர் பல்லு. அதோட பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு பிளாக் கலர் காம்போலயே வந்துடும். அதோட நம்மளுக்கு பார்டர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சின்ன பார்டரை டபுள் சைட்லயும் வச்சு கொடுத்துருவோம். நீங்க ஸ்டிச் பண்ணும்போது அந்த பார்டரை வச்சு ஸ்டிச் பண்ணாலுமே ரொம்ப நல்லா நீட்டா இருக்கும் இந்த சாரீலாம். ஸோ இந்த சாரீஸ்லாம் வந்து வித் பிளவுஸோட வித் வித்தவுட் பிளவுஸ் சாரியோட வித் பிளவுஸோட வச்சு போடும்போது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா அதே கிளாத்லேயே உங்களுக்கு பிளவுஸ் வந்திருக்கும் போது அவ்வளோ செமையான ஒரு கலர் காம்போவா இருக்கும். சாரியோட price thousand five hundred plus shipping வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ராயல் ப்ளூவும் அந்த மயில் கழுத்து கலரும் மிக்ஸ் ஆன ஒரு டபுள் ஷேடு கலர் தான். சாரியோட பாடி ஃபுல்லுமே நல்ல ஒரு பட்டு சேலையில வர்ற அந்த கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்கோம். ஒரு சைடு பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிங்க் ஷேடும் தெரியும். ஏன்னா இதுல வந்து பிங்க் வந்து அந்த பல்லுல வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அது கொடுக்கும்போது நம்மளுக்கு இங்கே கிராஸ்ல கொடுக்கும்போது அந்த ரோஸ் காம்பினேஷனும் வந்து நம்மளுக்கு சேர்ந்து வருது. இதோட பார்டர் வந்து நல்ல ஒரு கோல்டன் ஜெரி பார்டர் இது.
சாரியோட பல்லு வந்து ஒரு லைட் பிங்க் ஷேடு தான், பேபி பிங்க் ஷேட் பல்லு. அதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோல்டன் ஜெரி கொடுத்துருப்போம். சாரியோட பிளவுஸ் இது. ஸோ ரொம்பவுமே சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். இப்போ நான் காமிச்சிருக்க சாரி ரொம்ப அழகா இருக்கும். ஒரு light and dark colour combo. சாரியோட ப்ரைஸ் தௌசண்ட்